Salem அருகே எருமாபாளையத்தில் மிகப்பெரிய மலையாக இருந்த மலையை குன்று போல மாற்றிவிட்டார்கள். அந்த குன்றையாவது மிச்சம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து அதிகாரியிடம் மனு கொடுத்ததாக கோரிக்கை வச்சதாக வந்து ஒரு செய்தி. பார்க்க பார்க்க மனசு வலிக்குது, வேதனை, எவ்வளோ வேதனை, அவ்வளோ ஒரு ரொம்ப கடினமான ஒரு உணர்வு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உண்மையாலுமே. ஏன் அப்படின்னா மலையாளிகள் நாடான கேரளாவை விட அதிக மலைகளை கொண்ட நாடு தமிழ்நாடு. இதுக்கு பல தரவுகள் இருக்குது. அதுக்கு உதாரணங்களில் ஒன்று இந்தியாவினுடைய முதல் மாவட்டம் சேலம். எதுக்காக இருக்கிறீங்க, எதுக்காக சேலத்தை வந்து பிரிட்டிஷ் வந்து வச்சு எடுத்தான் அப்படின்னா இங்கே இருக்கிற வளவேட்டை ஆடுறதுக்காக தான். கொங்கு மண்டலம் என்பது முழுக்க முழுக்க மலைகளால் சூழப்பட்ட, சுற்றுப்புறமும் மலையால் சுற்றப்பட்ட ஒரு நாடு அப்படின்னா கொங்கு மண்டலம் தான். அதில் அங்கேருந்து எடுக்கக்காக முதல்ல உள்ளே வரக்காக போடப்பட்டதான் மாவட்டமாக வச்சு சாலை போட ஆரம்பித்தான். அந்த துறைமுகத்தை அங்கே கனெக்ட் பண்ணி அவன் நாட்டுக்கு எட்டு போகிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் அந்த வளங்கள் போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. தேசிய கட்சிகள் ஆண்டினா அப்படி தான், திராவிட கட்சிகள் ஆண்டாலும் அப்படி தான். திராவிட கட்சியில் அந்த மன்னனுடைய மைந்தரே வந்து முதலமைச்சராக வந்து தடுக்கல எச்சாயிட்டு தான் இருக்குது. காரணம் ஏன் அப்படின்னா ஐயா ஒரு திராவிட அடிமை. அவருக்கு வந்து அப்படி தான் திராவிடத்துலேருந்து தன்னுடைய அடிப்படை அவருடைய அதுதானே திராவிடத்தின் எவனோ மண்ணு எவனோ திருடிட்டு போகிறோம், நம்ம நல்லா இருக்க நம்ம தொடர்ந்து வெளி ஆளணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த கூட்டத்துலேருந்து வந்து ஐயாவுடைய மனநிலையும். அதனால் வந்து இது பார்க்க பார்க்க மனவேதனை அளிக்கிறது. இங்கே இருக்கிற வளங்களை அழித்து காணாமல் போய் ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டு எப்படி அடுத்த தலைமுறைக்கு கீ என்ன என்ன இருக்க போகுது? இப்படி தான் ஒவ்வொரு மலையும் பெரிய மலை ஒரு இதே ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் தெரியும் இங்கே பெரிய மலை இருந்துச்சுன்னு. இப்போ அந்த பத்து வருஷமாக ப போனதா அதுக்கானது ஓ இங்கே குன்றாக இருக்குது. இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு போனதுக்கு அழிச்சிட்டா அது தரிசு நிலமாக தெரியும். இப்படி தான் கொங்கு மண்டலம் முழு தரிசு நிலமாக தமிழ்நாடு முழுசும் தரிசு நிலமாக ஆக்கப்பட்டது. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வெட்டி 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 கடைசியில் அது ஒரு தரிசு நிலம் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மனநிலை வரும். முழுக்க முழுக்க வள பூமியாக மலை பூமியாக மலையாள தேசத்தை விட அதிகமான மலை கொண்ட நாடாக இருந்த இந்த தமிழ்நாடு இன்றைக்கி தரிசு நிலமாக கிட்டத்தட்ட மாறிடுச்சு. இருக்கிற மலை இருக்கிற இயற்கையாவது காப்பாற்றினா அது அது மேல் பேரன்பு கொண்ட வள ஒழிப்பை பற்றி கவலைப்படுகிற ஒரு கட்சிக்கு வாக்களித்தா தான் ஏதாவது இருக்கிற வளமாவது காக்கப்படும். இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டோட அழிவை யாரும் காப்பாற்ற முடியாது.